ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தனி பெருங்கருணையாலே நாம் அருணகிரிநாத சுவாமிகள் அருளிச் செய்த கந்தர் அலங்காரத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கந்தர் அலங்காரத்திலே சுவாமி அருணகிரிநாத சுவாமிகள் இப்பொழுது மயிலின் பெருமையை பற்றி விவரித்து கூறுகின்றார். மயிலின் பெருமையானது எத்தகையது என்று அவர் விவரித்து இங்கே கூறுகின்றார். அதை நாம் மேலும் பார்ப்போம். குசை நெகிழா வெற்றி வேலோ நவுணர் குழல் குழம்ப கசையிடு வாசி விசை கொண்ட வாகன பீலியின் கொத்து அசைபடு கால்பட்டு அசைந்தது மேரு அடியில் என் திசை வர தூள்பட்ட அத்தூளின் வாரி திடர்பட்டதே. ஏ எம்பெருமான் முருகப்பெருமான் மயில் மீல் மயில் மீது ஆரோகணம் செய்து வருகின்றான். அதை வியந்து இங்கே பாடுகின்றார் அருணகிரிநாத சுவாமிகள். அதாவது குசை நெகிழா வெற்றி வேலோன். குசை என்பது கடிவாளம். கடிவாளம் நெகிழச் செய்யுமாறு முருகன் செலுத்துகின்றானாம். எதை? இங்கே ஒரு குதிரைக்கு ஒப்பாக இந்த மயிலை கூறுகின்றார் அருணகிரிநாத சுவாமிகள். குசை நெகிழா வெற்றி வேலோன் அவுணர், வெற்றி வேலுடைய பெருமாள் மயிலை நினைக்கும் பொழுதே வேலையும் நினைக்கின்றார். இந்த வேலும் மயிலும் என்பது ஒரு மகா மந்திரமாக இருக்கின்றது. எவ்வாறு பீஜாட்சர மந்திரங்கள் வடமொழியில் இருக்கின்றதோ அதுபோல் இந்த வேலும் மயிலும் என்பது தமிழ் மொழியில் இருக்கும் ஒரு சிறந்த குமார மந்திரம். நம்முடைய பழைய நூல்கள், சங்க நூல்களிலே திருமுருகாற்றுப்படை போன்ற சங்க நூல்களிலும் சரி, அதற்கு முன்பாக இருந்த நூல்களிலும் சரி, இந்த வேலும் மயிலும் பற்றி பழைய கூற்றுகள் இருக்கின்றன. திருப்பரங்குன்றத்தில் இருக்கும் முருகப்பெருமான் மேல் ஆணையாக தலைவன் தலைவிக்கு கூறுவதாக ஒரு ஒரு நிகழ்ச்சி சங்கப்பாடல் வருகின்றது. வேலும் மயில் மேல் ஆணையாக கூறுகின்றேன். அதற்கு தலைவி கூறுகின்றால், எதற்கு வேணுமானாலும் நீங்கள் ஆணையிடலாம், வேல் மயில் மேல் ஆணை செல்ல வேண்டாம், அங்கே சொல்ல வேண்டாம் என்று வேலும் மயிலும் அவ்வளவு உயர்வாக கருதிய காலம். அது ஒரு சிறந்த பீஜாட்சர மந்திரம். இடும்பன் எப்பொழுதும் வேலும் மயிலும் வேலும் மயிலும் என்று கூறிக்கொண்டு இருக்கின்றான்.
இடும்பன் அந்த காவடியை சிவகிரி சக்திகிரி இரண்டு குன்றுகளை தூக்கி வந்த அந்த நிகழ்வே காவடியாக, காவடி தூக்கும் நிகழ்வாக இப்பொழுது மாறிக்கொண்டிருக்கின்றது, மாறி இருக்கின்றது. அப்படி இடும்பன் அப்படி காவடியை தூக்கி வரும்பொழுது சொல்லும் அந்த மந்திரமானது குமாரக்கடவுளின் வேலும் மயிலும் வேலும் மயிலும் என்ற மகா மந்திரம். அதை நாம் நினைவு கொண்டு இங்கே அருணாநாத சுவாமிகளும் அதுபோல் குசை நெகிழா வெற்றி வேலோன் மயிலை நினைக்கும் பொழுதே வேலையும் நினைக்கின்றார். அவுணர் குடக்குழம்ப, இந்த அசுரர்கள் வயரானது குடலானது குழம்ப அது வேல் தாக்கி அந்த அவுணர்கள் மாண்டு போகின்றார்கள். அப்படி அந்த குடல் குழம்ப கசையிடு வாசி விசை கொண்ட வாகன பீலியின் கொத்து. கசையிடு வாசி, எப்படி ஒரு இந்த குதிரையை சாட்டையால் அடித்து அதை மேலும் வேகமாக செலுத்தும்படி செய்வார்கள் குதிரை வீரர்கள். அதுபோல் செய்யாமல் முருகப்பெருமான் இந்த கடிவாளத்தை நெகிழ விட்டு கொண்டிருக்கின்றானாம். இருந்தாலும் அந்த மயிலானது அது மிகவும் வேகமாக அந்த குதிரையை விடவும் வேகமாக பறந்து ஓடி வந்து இருக்கின்றதாம். கசையிடு வாசி விசை கொண்ட வாகன பீலியின் கொத்து. மயில் வரும் பொழுது என்ன நடக்கின்றது என்று அருணா சுவாமி இங்கே கூறுகின்றார். இதற்கு முன்பாக கந்த புராணத்திலே கச்சியப்ப சிவாச்சாரியர் அதை இந்த மயிலை பற்றி விளக்கும் பொழுது, தடக்கடல் உடைய மேரு தடவரை இடைய மற்றை படித்தளம் வெடிப்ப செந்தி பதை பதை தொடுங்க சூறை துடித்திட அண்டகூடத் துளக்குற கலாப வீசி இடுத்தொகை புரள ஆர்த்திட்டு ஏகிற்று தோகை மங்கை. இந்த அண்டம் அதிர வருகின்றதாம் முருகப்பெருமானின் மயில் வாகனம். அதுபோல் இங்கே கூறுகின்றார் அருணா சுவாமிகள், கசையிடு வாசி விசை கொண்ட வாகன பீலியின் கொத்து அசைப்பட்டு கால்பட்டு அசைந்தது மேரு. அந்த மயிலின் கொத்து, மயில் பீலி கொத்தாக இருக்கும் அந்த மயில் பீலி காற்றில் அசைகின்றதாம், வேகமாக வருகின்றது அந்த மயில். அந்த மயில் அமைதியான சாந்தமான மயில். ஆனால் துஷ்ட நிகிரகம் செய்யும் பொழுது அது ஆவேசத்துடன் வருகின்றது. அதனுடைய அந்த மயில் பீலியில் இருந்து வரும் காற்று கால் பட்டு, அந்த சிறு காற்று பட்டு என்ன நடக்கின்றதாம்? அசைந்தது மேரு, மேருமலையே அசைந்ததாம். மேருமலை என்பது பூமியின் மையப்பாகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி என்று கருதுகின்றார்கள். அதில் தேவர்கள் வாழும் பகுதி. அந்த மேருமலை அதிர்கின்றதாம் இந்த மயிலின் பீலியின் காற்றை தாங்க முடியாமல். அப்படி வேகத்தோடு வாசி விசை கொண்ட வாகன பீலி முருகப்பெருமான் அப்படி அந்த மயில் மேல் சூர சம்ஹாரம் செய்ய வருகின்றானாம், வேலுடன் வருகின்றானாம். இதை பல நூல்களிலும் நாம் பார்க்கின்றோம். அருணா சுவாமிகளே கந்தர் அனுபூதி ஆரம்பிக்கும் பொழுது ஆடும் பரிவேல் அணிவை சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய், ஆடும் பரி வேல் அணி சேவல் என்று ஆரம்பிக்கின்றார். ஆன தம் ஆன தனி மந்திர ரூப நிலை கொண்ட தாடுமயில் என்பது அறியேனே திருப்புகழ் வாக்கு என்று இந்த மயிலானது வருகின்றது. நம்முடைய உடம்பிலே ஆறு சக்கரங்கள் இருக்கின்றன. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்ஞை. இந்த ஆறு சக்கரங்கள் இருக்கிறது இருக்கின்றது. யோகத்தின் மூலமாக இந்த அக்னியானது அது எங்கே இருக்கின்றது என்றால் அந்த மூலாதாரத்தில் இருக்கின்றது. அது மூலாதார அக்னி என்று பெரியோர்கள் கூறுவார்கள். அந்த மூலாதார அக்னியானது நம்முடைய முதுகில் இருக்கும் சுழுமுனை, இந்த ஆறு சக்கரங்களையும் கடந்து செல்கின்றது இந்த சுழுமுனை. அந்த சுழுமுனை வழியாக இந்த மூலாதார கனலானது எழும்பி மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விஷுக்தி, ஆக்ஞை அடைந்து அதற்கு மேலே சகசிராரம். அப்படி செல்லும் பொழுது அங்கே ஆயிரம் இதழ் கொண்ட சகசிராரம் என்று பெரியோர் வாக்கு. அதை அடையும் பொழுது அமுதம் பொழிகின்றது. யோகத்தினால் முக்தி என்ற அந்த வழி. அப்படி இந்த மூலாக்னியை, மூலாதார அக்னியை மேலே எழும்ப செய்வதற்கு அதற்கு யார் துணை என்றால் யோகிகளுக்கும் சித்தர்களுக்கும் தெய்வமாக இருக்கக்கூடியவன் முருகப்பெருமான். முருகன் வந்தால்தான் இந்த யோகம் சித்திக்கும். இதை வள்ளலார் சுவாமிகள் கூறுவார். வாசியில் ஏறி வருவாண்டி ஒரு வாசி நடத்தி தருவாண்டி, ஆசில் கருணை வருவாண்டி அவன் அற்புத தாழ்மலர் ஏத்துங்கடி. வாசியில் ஏறி வருவாண்டி ஒரு வாசித்து நடத்தி தருவாண்டி. வாசியில் ஏறி வருவாண்டி. வாசி என்றால் மயில். மயில் மேல் மீது ஏறி வருகின்றான். மயில் வரும்பொழுது அதிர்ந்து வரும் வரும் பொழுது பாம்புகள் ஓடும். பாம்புக்கு மயிலை கண்டால் பயம். இந்த முருகப்பெருமான் மயில் மீது ஏறி வரும் பொழுது பாம்பு ஓடுகின்றது. நம்முடைய மூலாதார அக்னிக்கு மேலெழும்பி வருவதற்கு, சகசிரத்துக்கு செல்வதற்கு தடையாக இருப்பது குண்டலினி என்ற சக்தி. அது பாம்பு போல் சுருண்டு கிடக்கின்றது. முருகன் வரும்பொழுது, மயில் மீது வரும்பொழுது இந்த குண்டலினி சக்தி ஆழ்ந்து எழும்பி வெருண்டு வெகுண்டு ஓடுகின்றது. அப்படிப்பட்ட அந்த குண்டலினி சக்தியானது ஓடவும் அங்கே மேல் எழும்பி இந்த ஆறு சக்கரங்களையும் தாண்டி அது சகசிராரத்தை அடைகின்றது. அப்படிப்பட்ட சிறப்பு அது முருகப்பெருமான் வரும்பொழுது, மயில் மீது வரும்பொழுதே யோகிகளுக்கும் சித்தர்களுக்கும் இந்த யோகம் சித்திக்கின்றது. அப்படிப்பட்ட மயில் மேல் வருகின்றான் எம்பெருமான் முருகன். அவன் வரும்பொழுது அந்த மயிலின் கொத்து அசைப்படு கால்பட்டு அசைந்தது மேரு அடியில் எண் திசை வர தூள்பட்ட அத்தூளின் வாரி திடற்பட்டது. அப்படி வரும்பொழுது மேருமலையும் அதிர்கின்றதாம். எட்டு திசையிலும் இருக்கும் எட்டு மலைகளும் அதிர்கின்றது. அதிர்ந்து அந்த தூளானது கடலில் விழ கடல் அங்கே மேடானது என்று அருணகிரிநாத சுவாமிகள் கூறுகின்றார். அவ்வளவு ஆக்ரோஷமாக முருகன் வருகின்றான். துஷ்ட நிகிரகம் செய்ய கையில் வேலுடன் வெற்றி வேலுடன் அந்த மயில் மேல் ஆரோகணம் செய்து அந்த மயிலானது வருகின்றது. சூரனை மாய்த்து அருள் புரிகின்றார். முருகன் வருவது சூரசம்ஹாரம் பண்பதற்கு பண்பதற்கு முன்பாக வருவது இந்திரமயில். இந்திரனே மயிலாக மயில் வாகனமாக இருந்து அருள்பாலிக்கின்றான். சூரசம்ஹாரம் முடிந்தவுடன் முருகன் வேலும் அங்கே சேவலும் மயிலுமாக அந்த சூரனை ஏற்றுக்கொள்கின்றான். அதை கம் குமரகுருபர சுவாமிகள் கூறுவார். அங்கம் இருகூராய் அடல் வேலும் மயிலும் சேவலுமாய் துங்கமுடன் ஆர்த்தெழுந்து தோன்றுதலும் அங்கவற்றுள் சீரும் அறவை பொருத சித்திரமயில் வாகனமாய் ஏறி நடாத்தும் இளையோனே மாறி வரும் சேவற்பகையை திரள் சேர்ப்பதாக என மேவத்தனித்துயர்ந்த மேலோனே. அங்கம் இருகூராய் அடல் மயிலும் சேவலுமாய் துங்கமுடன் ஆர்த்தெழுந்து தோன்றுதலும் அங்கவற்றுள் சீரும் அறவை பொருத, இங்கும் பாம்பு, அந்த பாம்பை பொருத சித்திரமயில் வாகனமாய் ஏறி நடாத்தும் இளையோனே. முருகப்பெருமான் சித்திரமயில் வாகனமாக அந்த மயில் மேல் ஏறி வருகின்றான். அதுபோல் இங்கே இந்த வெற்றிவேல் பெருமான் மயில் மேல், இந்திர மயில் மேல் ஆரோகணம் செய்து மேரு மலையும் அதிர, எண் திசை மலைகளும் அதிர, அந்த பொடிகள் தூளாகி கடல் சமன் செய்ய அந்த மயிலானது வருகின்றது என்று விவரித்து கூறுகின்றார். நாம் மேலும் கந்தர் அலங்காரத்தை பார்த்து ரசிப்பதற்கு எம்பெருமான் முருகப்பெருமான் நமக்கு எல்லா விதமான வளங்களையும் அளிக்கட்டும். ஹரஹர பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.